ஜாபர் சாதிக் வீட்டின் CCTV வீடியோ. அமீர் மட்டுமா சிக்கும் முக்கிய சினிமா பிரபலம்? ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இயக்குனர் அமீரின் மிக நெருங்கிய நண்பரான ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் மன்னனாக செயல்பட்டு தற்பொழுது தலைமறைவாக இருக்கும் சம்பவம் இந்தியாவையே மிகப்பெரிய அளவில் உலுக்கியுள்ளது. பொதுவாகவே சட்டவிரோதமாக தங்கம் கடத்துகின்றவர்கள், போதைப் பொருள் கடத்துகின்றவர்கள், ஹவாலா தொழில் செய்கின்றவர்கள் இவர் அனைவரும் சட்டவிரோதமாக சம்பாதிக்கும் பணத்தை முதலீடு செய்யக்கூடிய முக்கிய தொழிலாக சினிமா விளங்கி வருகிறது. அந்த வகையில் நண்பர் அமீர் மூலம் சினிமாவில் படம் தயாரிக்க தொடங்கிய போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் தயாரிப்பாளராக தமிழ் சினிமாவில் அறியப்பட்டவர். மேலும் நண்பர் அமீர் மூலமாகவே முக்கிய அரசியல் கட்சியில் அறிமுகமாகி சில முக்கிய பொறுப்புகளையும் வாங்கியுள்ளார் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக். தன்னை மிகப்பெரிய கோடீஸ்வரராக வெளி உலகத்திற்கு காட்டிக்கொண்ட போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் உலகளவில் பல ஆயிரம் கோடி மதிப்புடைய போதைப் பொருட்களை சத்தமே இல்லாமல் செய்து வந்துள்ளார். மேலும் தன்னுடைய நண்பர் அமீருடன் இணைந்து பல தொழில்களை தொடங்கிய கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் சமீபத்தில் போதைப்பொருள் கடத்தல் பிரிவு போலீசில் வசமாக சிக்கினார். இந்த நிலையில் போலீசார் கைது செய்து விடுவார்கள் என்பதை அறிந்து தலைமறைவாக இருக்கும் ஜாஃபர் சாதிக் வெளிநாட்டிற்கும் தப்பிச் செல்லாதவாறு அனைத்து விமான நிலையங்களும் போலீசார் உஷார் நிலையில் உள்ளனர். அந்த வகையில் கடல் மார்க்கமாக கூட ஜாஃபர் சாதிக் தப்பிக்க முடியாதபடி மிக உஷாராக போலீசார் உள்ளனர். இந்த நிலையில் தலைமறைவாக இருக்கும் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கின் சென்னை வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அங்கே நடத்திய அதிரடி சோதனையில் அவர் வீட்டில் இருந்த CCTV footage, heart டிஸ்கையும் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த நிலையில் போலீசார் கைப்பற்றிய CCTV ஃபுட்டேஜில் பல முக்கிய சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்களும் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் வீட்டின் உள்ளே சென்று வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சில முக்கிய புள்ளிகள் ஜாஃபர் சாதிக்கின் வீட்டிற்கு உள்ளே சென்றுவிட்டு வெளியே திரும்பும் பொழுது கையில் ஒரு பையுடன் வெளியே வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் அவர்கள் கையில் பணத்துடன் வருகிறார்களா என்கிற சந்தேகமும் போலீசாருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் CCTVயில் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் வீட்டின் உள்ளே சென்று திரும்பும் அனைவரையும் விசாரணைக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் விரைவில் சம்மன் அனுப்பலாம் என்றும் இதில் பல சினிமா பிரபலங்கள் சிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கின் நெருங்கிய நண்பர் இயக்குனர் அமீர் இந்த வழக்கில் முக்கிய சாட்சியாக விசாரணைக்கு ஆஜராகும்படி விரைவில் போலீசார் சம்மன் அனுப்பலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் சினிமா துறையிலும் சரி, அரசியல் துறையிலும் சரி, கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கை பல இடங்களில் தன்னுடைய நண்பர் என்று அறிமுகம் செய்து வைத்தவர் அமீர்தான் என்று கூறப்படுகிறது.
ஆனால் ஜாபர் சாதிக் போதைப்பொருள் கடத்தலில் சிக்கியதும் இது பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது என்பது போன்றும் அமீர் பேசியது, மேலும் தான் வட்டி, விபச்சாரம் போன்ற தொழிலுக்கு எதிரான மார்க்கத்தை பின்பற்றுகிறவன் என அமீர் பேசி வருவது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.